வணக்கம், நான் Visu. இப்போ தமிழ்நாடுடைய பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். கிட்டத்தட்ட ஆறு வருஷங்கள் ஜெயா டிவிக்காக நான் மக்கள் அரங்கங்கிற நிகழ்ச்சியை நடத்தினேன். முதல்ல ஒரு நாள் மேடம் புரட்சி தலைவியை பார்த்ததோடு சரி, அதுக்கப்புறம் என்னை ஒரு தடவை கூட பார்க்க விடலை. நான் வெளியிலையும் சொல்ல முடியல. மிஸ்டர் பன்னீர்செல்வம் எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ இப்போ அதே கஷ்டம் தான் எனக்கு, பார்க்கவே முடியல. இத்தனைக்கும் பப்ளிக்கை வச்சுட்டு நான் ஷோ நடத்திட்டு இருந்தேன். அப்போ என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது நான் போய் சொல்லணும் இல்லையா? அதெல்லாம் சொல்லவே முடியல. யார் யாரோ வந்தாங்க, என்னெல்லாமோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. ஒரு ஆள் கொடுக்கறது அடுத்த ஆள் மாற்றி சொல்லுவான். இப்படித்தான் ஒரு ஒரு யாரோ ஒரு குடும்பமா என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. இது கூட நடக்குமான்னு நீங்கள் யோசிக்கலாம். யோசனை பண்ணி பாருங்க. மேடம் இறந்த பொழுது அவங்க பக்கத்தில் யார் நின்னாங்க? யார் யாரோ நின்னாங்க. இதே தான் அவங்க ஆட்டிடியூட். ஒருவேளை அரசாங்கத்தை அவங்க கையில அவங்க கையில ஒப்படைச்சா அங்கேயும் யார் யாரோ வருவாங்க, என்னென்னவோ பண்ணுவாங்க. நான் இதை மக்கள்கிட்ட ஒன்றும் கேட்க முடியாது. இந்த மக்களுடைய கையெழுத்து நூத்தி முப்பத்தஞ்சு பேர்கிட்ட இருக்கு. அவங்கள்ட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எங்க வாழ்க்கை உங்ககிட்ட இருக்கு. Please please support Mister O P S and definitely not Sasikala. நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.